அன்னக்கிளி கூப்பிட்டோன்னே வர மாட்டியோ? உன்னை என்ன வெத்தலை பக்கம் வச்சு அழைக்கணும்? என்ன விஷயம், எதுக்காக கூப்பிட்டியே? அரை மணி நேரமா ரெண்டு பேரும் கூப்பிட்டுட்டு இருக்கோம், கண்டும் காணாம போற. என்ன விஷயத்துக்காக கூப்பிட்டிய முதல்ல சொல்லுங்க. என்னது இது? நாங்கள் அன்னக்கிளிகிட்ட தான் பேசிட்டு இருக்கோம், உன்கிட்ட பேசலை. இப்போ எதுக்காக அத்தையை கூப்பிட்டேன்னு சொல்லுங்க. எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு. ஏடி, இவிய ரெண்டு பேத்துக்கு தான் நிறைய வேலை இருக்கான். நம்ம ரெண்டு பேரும் வெட்டியா இருக்கோமா? சொல்லாம சொல்லுங்க. இப்போ எதுக்கு வீண் பேச்சு பேசிட்டியே? என்ன காரணத்துக்காக கூப்பிட்டியே? கீரியும் பாம்புமா மாமியார் மருமகளும் இருக்கும் போதிலே இப்படி பேசுறிய. இதே இது நம்ம குடும்பத்தில் இருக்கிற மாதிரி ஒற்றுமையாக இருந்தாலும்னு வச்சுக்க, இவ்வளோ ரெண்டுத்தையும் கையிலே பிடிக்க முடியாது. ஆமாம், நீ சொல்கிறதான் சரிதான். இதை பேசுறதுக்காக தான் எங்கள் ரெண்டுத்தையும் கூப்பிட்டீங்களோ? உங்கள் ரெண்டுத்தையும் யார் கூப்பிட்டா? அன்னைக்கிலே மட்டும்தான் நாங்கள் கூப்பிட்டோம். ஏத்தே, நாங்கள் போய் நிற்க, நீங்கள் பேசிட்டு வாங்க. இந்த பிள்ளைக்கு சுத்தமாக மரியாதைனா என்னன்னா கூட தெரியல. பெரியவையெல்லாம் பேசிகிட்டு இருக்கான், இப்படி மரியாதை கொடுக்காம போகுது பாரு. சரியான திமிர் பிடிச்சவா. இப்போ என்னத்துக்காக அவளை பேசிட்டியே? கோபப்படாத அன்னக்கிளி. ரெண்டு பேரும் என்ன தோட்டத்து போயிட்டு வரியே? ரெண்டு பேரும் தோட்டத்தில் போய் வேலை பார்த்துட்டு வரியே? இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தேவையில்லை. என்ன அன்னக்கிளி, ஏற்கனவே மூஞ்சில முழிக்காத ஆள்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுக. ஓ மருமவ என்னமோ பெரிய படிப்பாக படிச்சதா கேள்விப்பட்டேன். அப்படி என்ன படிப்பு படிச்சிருக்கா? அவ ஆங்கிரி ஜாங்கிரின்னு ஏதாவது ஒரு படிப்பை படிச்சிருப்பா. அது என்னடே ஆங்கிரி ஜாங்கிரி படிப்பு? அதான் தோட்டத்தில் வேலை செய்யல, அதுக்குள்ள படிப்பை தான் படிச்சிருப்பா. தோட்டத்தில் வேலை செய்கிற படிப்புனா ஆ அக்ரிகல்ச்சரியா சொல்கிற? ஆமாம், அதை தான் சொல்கிறேன். ஓ, அதனால தான் மாமியார் மருமகளும் களையை பிடிங்கிட்டு வராவளோ? நாங்கள் ரெண்டு பேரும் களை பிடுங்கினதை நீங்கள் என்ன நேர்லேயே பார்த்தியே? அப்படியே நாங்கள் ரெண்டு பேரும் களை பிடுங்கிட்டு வந்தாலும் தப்பு இல்லை. தப்புன்னு நாங்கள் எங்கே சொன்னோம்? அவள் படித்த படிப்புக்கு களையை தான் பிடுங்கணும். எத்தே வாங்க வீட்டுக்கு போவோம். மது, இவிய கிட்ட பேச வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது, கொஞ்சம் நீ இந்த பக்கம் வா. இப்போ சொல்லுங்க அத்தை, நான் உங்கள் ரெண்டு பேர்த்திட்டையும் எந்த படிப்பை பற்றி குறை சொல்ல வரல. அதே சமயம் நீங்கள் இவ்வளோ நேரம் பேசுனீல, அதை கேட்டுட்டு சும்மா வாயை மூடிட்டு போய் என்னால் முடியல. சரி சரி, என்னென்னு பேசு, நாங்களும் கேட்கோம். ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைகளுக்கு கூட பாடம் சொல்லிக் கொடுக்க தெரியல உங்கள் மருமகளுக்கு, அதுக்கு கூட டியூஷனுக்கு அனுப்புகிறாள்வ. அப்படிப்பட்ட மருமகளை வச்சுட்டு உங்களுக்கு இந்த வாயெல்லாம் ஆகாது. எங்கள் மருமகளுக்கு வீட்டு பாடம் சொல்லிக் கொடுக்க தெரியாதான், ஆனால் வீட்டு வேலையெல்லாம் நல்லாவே செய்வாள்வ. ஓ மருமவா படித்தான்னு வெளியே சொல்லாத, கேவலம். இவளுக்கு வீட்டு வேலையும் செய்ய தெரியாது, வெளியே போய் வேலையும் செய்ய தெரியாது. இவளுக்கு வேலை செய்ய தெரியாதுங்கிறத நீங்கள் பார்த்தீங்களோ? அப்படித்தானே நீ சொல்லிட்டு தெரிஞ்ச? இப்போ எதுக்கு பழசெல்லாம் பேசிட்டு இருக்கியே? எங்கள் வீட்டில் நடந்த பிரச்சனையெல்லாம் உங்ககிட்ட பேசுனது தப்பு தான். இப்போ எனக்கு நல்லாவே புரியுது. என் மொவன் அன்னைக்கே சொன்னான், யாருக்கிட்டேயும் நம்ம குடும்ப கதையே பேசாதுங்கன்னு. இது எனக்கு ஒரு நல்ல படிப்பினை தான். எங்கள் மருமகளை படிக்கலை, அதனால பத்து பத்திரம் தேய்க்காள்வ. ஓ மருமவா மோனி மாதிரி தானே படிச்சிருக்கா, அப்படி இருந்தா ஏன் பத்து பத்திரம் தேய்க்க? நம்ம மருமகளை படிக்கலைனால சும்மா பாத்திரம் கழுவாள்வ. ஆனால் இவ ஒன் டூ த்ரீ அப்படின்னு எண்ணி எண்ணி பாத்திரத்தை கழுவா. இல்லடி, இவ நிறைய படிச்சிருக்கா, அதனால நிறைய மொழியிலலாம் எண்ணி எண்ணி பாத்திரத்தை கழுவுவா. நீங்களாம் மனுஷ ஜென்மன்னு இவ்வளோ நேரம் பேசுனது ஏன் தப்பு தான். வா மது, வீட்டுக்கு போவோம்.
போமா போ, போய் வீட்டில் எண்ணி எண்ணி பாத்திரத்தை கழுவு. இப்படி தான் நான் இங்கெல்லாம் குலைச்சிட்டு கிடக்கேன். வா மொத வீட்டுக்கு போவோம். இவளுக்கு வாய் ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டு. நம்மளை பார்த்து நான் என்ன சொல்லுதா? எப்பமாது தனியாக மாட்டமெல்லாம் போயிடுவாள்ல, அப்போ பார்த்துக்கலாம்.